ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi 2ஆம் 10 9ஆம் திருமொழியின் 3வது பாசுரத்தை அனுபவிக்க நாம் மானசீகமாக ஆயர்பாடியை சென்று அடைந்து விட்டோம். இப்ப கிருஷ்ணன் உற்சாகமாக விஷமம் பண்ணிட்டு இருக்கான். வீடு வீடா போய் வெண்ணைய திருடுறான், பானைய உடைக்கிறான். சும்மா விஷமம் பண்ண பண்ண அத்தனை கோபிகைகளும் பெரியாழ்வார் யசோதையிட்ட வந்து புகார் அளித்து கொண்டிருக்கிறார்கள். அதுல முதல் பாசுரம் பார்த்தோம். 2ஆம் 10 9ஆம் திருமொழி முதல் பாசுரம். முதல்ல ஒரு கோபிகை வந்து, யசோதா யசோதா, உன் கிருஷ்ணன் என் வீட்டுக்குள்ள வந்து பாரு, வெண்ணையை விழுங்கி வெறுங்கலத்தை வெற்படையிட்டு அதன் ஓசை கேட்டு ரசிச்சுன்னு இருக்கான். ஐயோ இவன் இந்த திருட்டு வித்தியை எங்க தான் கத்துண்டானோன்னு சொல்லி கூப்பிட, ரெண்டாம் பாட்டுல பெரியாழ்வார் யசோதை போய் வருக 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 இங்கேன்னு கூப்பிட்டு அப்படி இப்படி கிருஷ்ணனை இழுத்துன்னு வந்து ஆத்துக்குள்ள வச்சுட்டு தன்னுடைய வேலையை பாக்குறேன்னு பெரியாழ்வார் யசோதை போனா வாசல்ல இருந்து ஒரு கோபிகையின் குரல், யசோதா யசோதா. என்னது இது, யாரோ கோபிகை கூப்பிடுறாளே. பெரியாழ்வார் யசோதை வெளியில வந்தா, என்ன மான்னா, உன் பிள்ளை கிருஷ்ணன் இருக்கானே என் வீட்டுக்குள்ள வந்து விஷமம் பண்ணிட்டு இருக்கான், வெண்ணைய உருக்கி நெய்யாக்கணும்னு அடுப்புல வச்சிருந்தேன், அப்படியே பாத்திரத்தை தூக்கி அந்த உருக்கின வெண்ணைய உறிஞ்சு குடிச்சுட்டு வீட்டுல வந்து அவ்வளவு விஷமம் பண்ணிட்டு இருக்கான், உன் பிள்ளைய கொஞ்சம் இழுத்துன்னு போனா. பெரியாழ்வார் யசோதை பார்த்தா, இல்லம்மா இப்பதான் அந்த வீட்டுல விஷமம் பண்ணிட்டு இருந்தான், கூட்டுன்னு வந்து இப்பதான் ஆத்துக்குள்ள விட்டேன், உன் வீட்டுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லையே. அவ சொன்னா, கிருஷ்ணன் உள்ள இருக்கானான்னு தேடிப்பாருன்னா. பெரியாழ்வார் யசோதை உள்ள போனா, உள்ள போய் தேடினா கிருஷ்ணனை காணும். இப்பதானே கூட்டுன்னு வந்தோம், எங்க போனா? அந்த கோபிகை சொன்னா, நான் தான் சொல்றேனோ இல்லையோ, என் வீட்டுலதான் இருக்கான், அதுக்குள்ளேயே உன் வீட்டுக்கு வந்தான். பெரியாழ்வார் யசோதை வந்து பாக்கறா, அந்த கோபிகை காட்டுகிறாள், உள்ளே இவன் செய்த விஷமத்தை எல்லாம் பார். இந்த பதிகம் முழுக்கவே 1 3 5 ஒற்றைப்படை பாசுரங்கள் எல்லாம் கோபிகைகள் புகார் சொல்வது, 2 4 6 இரட்டைப்படை பாசுரம் எல்லாம் விஷமம் பண்ணாதேன்னு பெரியாழ்வார் யசோதை கண்ணனை அழைப்பது. இப்போ மூணாம் பாசுரம் பெரியாழ்வார் யசோதை அழைச்சிட்டு போய் அந்த கோபிகை காட்டுறா, இவன் பண்ண வேலையை பாரு. வாருங்கள் பாசுரத்தை அனுபவிப்போம். திருவுடை பிள்ளை தான் தீயவாறு தேக்கமொன்றும் இலன் தேசுடையன் உருக வைத்த குடத்தோடு வெண்ணெய் உரிச்சி உடைத்திட்டு போந்து நின்றான். அருகிருந்தார் தம்மை அநியாயம் செய்வதுதான் வழக்கோ அசோதாய் வருக என்று உன் மகன் தன்னை கூவாய் வாழ ஒட்டான் மதுசூதனனே.
திருவுடை பிள்ளை தான் தீயவாறு தேக்கம் ஒன்றும் இலன் தேசுடையன் உருக வைத்த குடத்தோடு வெண்ணெய் உரிச்சி உடைத்திட்டு போந்து நின்றான் அருகிருந்தார் தம்மை அநியாயம் செய்வதுதான் வழக்கோ அசோதாய் வருக என்று உன் மகன் தன்னை கூவாய் வாழ ஒட்டான் மதுசூதனனே. இந்த கோபிகை சொல்றா, பெரியாழ்வார் யசோதைய வீட்டு வாசல்ல கொண்டு வந்து நிறுத்தி, உன் பிள்ளை என்ன பண்றான் பாரு, எல்லாம் என்ன காரணம் தெரியுமா? திமிரு. உன் பிள்ளைக்கு ஆயர்பாடியின் தலைவர் நந்தகோபர், அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபர், ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப்படைத்த நந்தகோபர், ஊருக்கே தலைவர், கால்நடை செல்வம் நிறைய இருக்கு, பணங்காசு அப்பாட்ட நிறைய இருக்குன்னா பெரிய இடத்து பிள்ளைக்கெல்லாம் அந்த திமிரு இருக்கும் இல்லையா, அதான் திருவுடை பிள்ளைங்கிறாளாம். கிருஷ்ணனுக்கு அடுத்து ஒரு செல்ல பேர் அவன் பண்ற விஷமத்தை பார்த்து. திருவுன்னா செல்வம், பணங்காசுன்னு அர்த்தம். திருவுடை அப்படின்னா பணங்காசு நிறைய கொண்ட பெரிய வீட்டிலே பிறந்த பிள்ளை, அதான் திருவுடை பிள்ளைனா பெரிய வீட்டு பிள்ளை. அதாவது அந்த கோபிகை சொல்றாளாம், மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார், இவன் எங்க வீட்டுல வெண்ணையை திருடி சாப்பிட்றான்னா நான் ஏன் கோச்சுக்கிறேன்னு புரிஞ்சுக்கோ. தன் வீட்டுல வெண்ணையே இல்ல, சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறா, ரொம்ப பசிக்கிறது, பசினால என் வீட்டுல வந்து திருடினான்னா நான் தப்பே சொல்ல மாட்டேன், இன்னும் கொஞ்சம் வெண்ணெய் கூட நானே கொடுத்துடுவேன். ஆனா இவன் திரு இல்லாம திருடல, திரு இருப்பதால் தான் திருடுறானோ. இந்த வேடிக்கை பாருங்க, பசிக்கிறது, ஏழை, வீட்டுல சாப்பாடு இல்ல, இன்னொருத்தர் வீட்டுல திருடினான்னா பசிக்கு திருடினான்னு மன்னிச்சுடலாம். இவனுக்கு இவா வீட்டுல இல்லாத வெண்ணையே கிடையாது, இவா இடத்துல இல்லாத பாலே கிடையாது, எதுக்கு திருடுறானா? நான் பெரிய பணக்காரனோ இல்லையோ, பெரிய இடத்து பிள்ளையோ இல்லையோ, என்னை யார் கேள்வி கேட்க முடியும், என் இட்டப்படி அப்படித்தான் விஷமம் பண்ணுவேன்னு இவன் அந்த பணக்காரன் என்ற செருக்கால் செய்கிறானே ஒழிய பசி என்பதால் செய்திருந்தால் கூட மன்னிச்சுடலாம். திருவுடை பிள்ளை, நான் தான் இந்த ஊருக்கு தலைவரின் பிள்ளை, என்னை யார் கேள்வி கேட்கறதுன்னு சொல்லி இப்படியெல்லாம் அநியாயம் பண்றானே. அது மட்டும் இல்ல, தான் தீயவாறு தேக்கம் ஒன்றும் இலன். தான் அந்த கண்ணபிரான் தீயவாறு, தீய அப்படின்னா இந்த இடத்துல தீமை, தீம்பு, விஷமம்னு அர்த்தம். இந்த இடத்துல தீமைனா உன்னை கெடுதல்னு புரிஞ்சுக்க கூடாது. தீயன்னா விஷமம் பண்றது. ஆறு அப்படின்னா விதம், பிரகாரம்னு அர்த்தம். தீய ஆறுனா விஷமம் பண்ணக்கூடிய விதம்னு அர்த்தம். கிருஷ்ணனுக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கான், ஒன்னொன்னுக்கும் சொல்லுவா இல்லையா, இவர் இந்த வகையில் இதை செய்வார், இவர் இந்த விதத்தில் செய்வார். அது போல கிருஷ்ணன் தான் விஷமம் பண்றதுக்குன்னு ஒரு ஸ்டைல் வச்சிருக்கான், ஒரு விதம் வச்சிருக்கான். தான் தீயவாறு, என் வழி தனி வழின்னு அவன் அந்த விஷமம் பண்ணுவான். அதிலே தேக்கம் ஒன்றும் இலன், அவனுக்கு தேக்கமே கிடையாது. தேக்கம் ஒன்றும் இலன்னா எந்த தேக்கமும் இல்லாதவன். அது என்ன தேக்கம்? தேக்கம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா தயக்கம்னு அர்த்தம். சில இடத்துல சொல்லுவோம், அந்த வேலை கொஞ்சம் தேங்கி நின்னு போச்சுங்கிறோம், கொஞ்சம் தேக்கம் ஏற்பட்டு விட்டதுங்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு தயக்கத்தினால இதை செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சா அதுக்கு தேக்கம்னு பேராம். இன்னொன்னு தாமதத்துக்கும் தேக்கம்னு பேராம். ஒரு காரியம் நடக்கணும், ரொம்ப நாள் ஆகி நடக்கலைன்னா அது ஏதோ தேங்கி போச்சுன்னு சொல்றோம். காரணம் என்ன? தாமதமாயிட்டே இருக்குன்னு அர்த்தம். அது போல கிருஷ்ணன் தாமதிக்கவே மாட்டானா. அந்த வீட்டுல போய் வெண்ணெய் திருடி யசோதை அழைச்சின்னு வந்து வீட்டுல விட்டு அடுத்த நிமிஷம் பார்த்தா இந்த வீட்டுல வெண்ணெய் திருட போயிட்டான். தேக்கம் ஒன்றும் இலன். அப்ப தேக்கம் காலதாமதம்ங்கிறதே கிடையாது. அவனை புடிச்சு இழுத்துன்னு வந்தாலும் அடுத்த நொடி விஷமம் பண்ணத்தான் போவான். தேக்கம்னா தயக்கம்னு ஒரு அர்த்தம். இப்பதானே ஒரு வீட்டுல விஷமம் பண்ணோம், திரும்ப இன்னொரு வீட்டுக்கு போறோமே, அந்த யோஜனையும் கிடையாது. அவனுக்கு தடையும் கிடையாது, தயக்கமும் கிடையாது, தாமதமும் கிடையாது. அதுதான் தேக்கம் ஒன்றும் இல்லைன்னு. யாராலையும் தடுத்து நிறுத்தி வைக்க முடியல. இப்ப நீர் தேக்கம்னு சொல்றோம். இப்போ அணையிலே நதி நீரை தடுத்து நிறுத்தினால் நீர் தேக்கம், அதுக்கு தடைன்னு அர்த்தம். கிருஷ்ணனை தடுக்க முடியல. தேக்கம் அப்படின்னா ஒரு தயக்கம், ஐயோ திரும்ப போய் விஷமம் பண்ணணுமா, அதுவும் இல்லை. தேக்கம்னு சொன்னா காலதாமதம், இப்பதானே விஷமம் பண்ணோம் அப்புறம் பண்ணலாமே, அதுவும் இல்ல, உடனே வந்து பண்ணுவேங்கிறான். இப்படியெல்லாம் பண்ணிட்டு தேசுடையன், இப்படி போய் திருடி விஷமம் பண்றானே, அதையே தனக்கு தேசு தேஜஸாக கொண்டிருக்கிறான். தேஜஸ்ங்கிற சம்ஸ்கிருத சொல் தமிழ்ல தேசுன்னு இருக்கு. ஆனா மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பாருங்க, இந்த தேஜஸ்ங்கிறதுக்கு புகழ்னு அர்த்தம் சொல்றார். என்ன புகழ் அப்படின்னா, இப்படி போய் திருடுவதுதான் புகழாம். இப்ப அப்படியே பாட்டின் முதல் வார்த்தைக்கு வாங்கோ, திருவுடை பிள்ளை, பணக்கார வீட்டு பிள்ளையோ இல்லையோ, எல்லா வீட்லயும் போய் விஷமம் பண்ணாதான் புகழை ஒழிய, உங்க ஊர்ல பணக்கார வீட்டு பிள்ளை என்ன பண்ணும்னா அது பாட்டுக்கு வீட்டுல படுத்து தூங்கும்னா அதுவா எனக்கு புகழ்? திருவுடை பிள்ளை, என்ன கேள்வி கேட்க யாரும் இல்லை. தான் தீயவாறு தேக்கம் ஒன்றும் இலன், அவன் அந்த தீமை செய்யக்கூடிய விதம் இருக்கே, விஷமம் பண்ற விதம் இருக்கே, அதனால் அவனுக்கு புகழாம். கிருஷ்ணன் சொல்லுவானா, என்னை போல யாரா வெண்ண திருட முடியும்? எவ்வளவு பெரிய உரியில நீ கொண்டு வந்து வச்சாலும் கரந்தனர் பாலும் தயிரும் கடைந்து உரிமேல் வைத்த வெண்ணெய், எதுவா இருந்தாலும் கரெக்டா போய் திருடுவேன், என்ன போல யார் செய்ய முடியும்? அதுதான் என் புகழ். தேக்கம் ஒன்றும் இலன், மத்தவாள்லாம் தயங்குவா, மத்தவாளுக்கு தடை போடுவா, மத்தவா தாமதிச்சு செய்வா, நான் அப்படி கிடையாது, உடனே போய் திருடுவேன், தடை இல்லாம திருடுவேன், தயக்கம் இல்லாம திருடுவேன், என்ன போல யாரு? தேசுடையன், இதுதான் எனக்கு புகழ்னு சொல்லிட்டு இருக்கானா. இதெல்லாம் அந்த கோபிகை சொன்னா. பெரியாழ்வார் யசோதை பார்த்தா, ஏமா கிருஷ்ணன் பண்ண விஷமத்தை விட நீ பண்ற வியாக்கியானம் தான் ஜாஸ்தியா இருக்கு, உங்க ஆத்துல அவன் என்ன விஷமம் பண்ணா அதை சொல்லுன்னா. அவ சொன்னா, அதை ஏன் கேக்குற, எல்லா ராத்துலயும் என்ன விஷமமோ அதுதான் எங்க ஆத்துலயும் பண்ணான். ஆனா ஒரு சின்ன வேறுபாடு, பொதுவா எல்லா ராத்துலயும் உரியில இருக்கிற வெண்ணைய திருடுவான், எங்க ஆத்துல மட்டும்தான் அடுப்புல இருக்க வெண்ணையே திருடிட்டான். உருக வைத்த குடத்தோடு வெண்ணெய் உரிச்சி, உருக அப்படின்னா வெண்ணையை உருக்குவதற்காக வெண்ணெய் அடுப்புல வச்சு காய்ச்சி உருக்கி நெய்யாக ஆக்குவார்கள் அல்லவா, உருக உருகுவதற்காக வைத்த குடத்தோடு, ஒரு குடத்துல வெண்ணெயை வைத்து அதை அடுப்பில் ஏற்றி உருக வைத்த குடத்தோடு, வெண்ணெயை உருக்குவதற்காக ஒரு குடத்துல வச்சிருந்தோம். இவன் என்ன பண்ணான்னா வெண்ணெய், அந்த வெண்ணெயை உரிச்சி, உரிச்சின்னா உறிஞ்சின்னு அர்த்தம். இவன் நேரா அடுப்புக்கு வந்தானோ, அப்பதான் வெண்ணெயை அழகா உருக்கின்னு இருக்கா. ஆஹா, உருக்கின வெண்ணையா இருந்தாலும் பரவாயில்ல, இதோ உண்கிறேன் என்று அடுப்புல இருந்து அப்படியே எடுத்தான். அந்த சூடெல்லாம் நம்ம கிருஷ்ணனை ஒண்ணும் பண்ணாது, அவன் தான் சர்வேஸ்வரன் பரம்பொருளாச்சே. நேரா அந்த உருக்கின வெண்ணையை எடுத்தான். உருகுவதற்காக வைத்த வெண்ணெய் கிட்டத்தட்ட அப்பதான் உருகி இருக்கு. அந்த உருக வைத்த குடத்தோடு வெண்ணெய் உரிச்சி, உருக்குவதற்காக அடுப்பிலே வைத்த மாமுனிகள் வியாக்கியானம் பண்ணியிருக்காரு. ஏன்னா நீங்க கேட்பல் அடுத்த கேள்வி, இல்ல இல்ல உருக்கணும்னு சொல்லி பாத்திரத்துல வச்சிருப்பா, அந்த வெண்ணெயை எடுத்தானா? மாமுனிகள் வியாக்கியானம் பாருங்கோ. உருக அப்படின்னா உருக்குவதற்காக, வைத்த அப்படின்னா அடுப்பிலே வைத்த வெண்ணெய், அந்த வெண்ணெயத்தான் குடத்தோடு உரிச்சி. அத்தை எப்படி பண்ணிட்டார் பாருங்க, உருக வைத்த குடத்தோடு வெண்ணெய் உரிச்சின்னு இருக்கு, அதை ஜம்பிள் பண்ணிக்கோங்க. உருக வைத்த வெண்ணெய், உருகுவதற்காக அடுப்பில் வச்ச வெண்ணெயை குடத்தோடு உரிச்சி, குடத்தை அப்படியே கையில தூக்கினானா, மொத்தமா உறிஞ்சி குடிச்சானா. பார்த்தா குடத்துல ஒரு டிராப், ஒரு சின்ன துளி கூட மிச்சம் இல்ல. அப்படி குடிச்சான். குடிச்சதோடு சும்மா இருப்பானா? வெறும் பாத்திரம் எதுக்கு இருக்கு, இந்த பானை இனிமே எதுக்கு? அதான் வெண்ணையை குடிச்சாச்சு. வெண்ணையை குடிச்சதுக்கு அப்புறம் வெறும் பானை தேவையில்லை. அதனால உடைத்திட்டு தூக்கி கீழே போட்டானான். இவன் அடுப்பு மேல ஏறி நின்னு இருக்கான், எடுத்து இதை குடிச்சுட்டான். அங்கேருந்து தூக்கி பானையை கீழே போட்டான். போட்டா என்ன ஆகும்? உடைஞ்சு போகும். உடைத்திட்டு பானையும் உடைச்சான். பண்றதெல்லாம் பண்ணிட்டு போந்து நின்றான். போந்துன்னா வந்துன்னு அர்த்தம். போந்து நின்றான்னா வந்து நின்றான். அந்த கோபிகை பக்கம் சும்மா வந்து நின்னானா அப்படி, அம்மா எப்படி இருக்கள், சௌக்கியமா அப்படின்னானா. யாரா நீ? ஓ கிருஷ்ணனா, என்ன விஷயமா இங்க வந்தேன்னாலும். மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார். பண்ற விஷயமெல்லாம் பண்ணிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி, இல்ல இல்ல சாதாரணமா உங்க ஆத்துல பையன் இருக்கானே, அவனை பார்த்து அவனோட ரெண்டு வார்த்தை பேசிட்டு போலான்னு வந்தேன். அவன் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கான்னா அவனோட விளையாடலாமே, அதுக்காகத்தான் வந்தேன் அப்படி இப்படின்னு பேச்செல்லாம் கொடுத்தானா. ஓ அப்படியா கிருஷ்ணான்னு அவளும் பேசிட்டு இருந்தாளாம். அதுக்குள்ளதான் அடுப்புல வெண்ணெய் வச்சிருக்கோமே, அது உருகி நெய்யா இருக்குமே, என்னன்னு பார்க்கலான்ட்டு போறாளாம். உள்ள போய் பார்த்தா அடுப்புல பாத்திரத்தையே காணோம். அப்புறம் தான் பார்த்தா பானை சுக்குநூறா உடைஞ்சு கிடக்கு, அதுல இருக்க வெண்ணையும் காணோம். எங்கடா போச்சு வெண்ணெய்னா வெளியில வந்து பார்த்தா கிருஷ்ணனை காணோம். புரிஞ்சு போச்சு, வெண்ணையும் காணோம், வெண்ணெய் திருடனையும் காணோம், இவன் தான் பண்ணியிருக்கான். அப்புறம் தான் புரிஞ்சுது, கிருஷ்ணன் எங்கே கிருஷ்ணன் எங்கேன்னு ஓடின்னு இருக்கேன். ஓடின்னு இருந்தா அதுக்குள்ள அடுத்த வேலை என்ன பண்ணிட்டான் தெரியுமா? என் வீட்டுல இருந்து அடுத்த வீட்டுக்கு போய் அந்த வீட்டுல உள்ளவாளையும் விஷமம் பண்ணி அங்க அவள்லாம் தலை தெரிச்சு ஓடி, அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கான், நான் வாசல்ல போய் அவனை தேடுறேன்னு தெரிஞ்சது இல்லையா, மறுபடியும் என் வீட்டுக்குள்ள என்ன விஷமம் பண்ணலான்னு மறுபடியும் என் வீட்டுக்குள்ள வந்துட்டான். இப்படி மாறி மாறி ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் அருகிருந்தார் தம்மை அநியாயம் செய்வதுதான் வழக்கோ அசோதாய். அம்மா உன் வீட்டுக்கு பக்கத்துல நாங்க நெய்பரா இருக்கிறது நாங்க பண்ண தப்பான்னு கேட்கிறாளாம். அருகு இருந்தார், அருகுன்னா அருகே, உன் வீட்டுக்கு அருகே இருந்தார் குடியிருப்பவர்களை எல்லாம், அருகிருந்தார் தம்மை, இப்படி குடியிருப்பவர்களை எல்லாம், அருகில் குடியிருப்பவர்களை எல்லாம் அநியாயம் செய்வதுதான். இங்க அநியாயம் செய்வதுன்னா மாமுனிகள் அர்த்தம் சொல்றார் பாருங்க.
அநியாயம்னா தான் எதை நியாயம்னு சொல்றானோ அதெல்லாம் பண்ணுவானோ. கிருஷ்ணனை பொறுத்தவரை வெண்ணெய் திருடுவதுங்கிறது எனக்கு நியாயம், உங்கள் வீட்டில் வந்து பாத்திரத்தை உடைப்பதுங்கிறது நியாயம், இப்படியெல்லாம் வந்து அநியாயமா பண்ணிட்டு இருக்கானே அதைத்தான் நியாயம்னு சொல்லிட்டு பண்றானே, இப்படி பண்ணுவதுதான் உன் அயலிலே குடிவிருந்த எங்களை உன் பிள்ளையை கொண்டு வேண்டிற்று செய்கிறது தான். இங்க அநியாயம் அப்படின்னா தன் இஷ்டப்படி எல்லாம் பண்றதுன்னு அர்த்தம். இப்படி அநியாயம் செய்வதுதான் வழக்கோ அசோதாய். வழக்குன்னா நியாயம்னு அர்த்தம். வழக்கோ இதுதான் நியாயமா? அதாவது அக்கம் பக்கத்துல வந்து இஷ்டப்படி அநியாயம் பண்ணுவதுதான் உன் பார்வையில் நியாயமா அசோதாய்? யசோதையே நீ சொல்லு, உன் புள்ள உள்ள விளையாடின்னு இருக்கு, இப்பவும் பாரு உள்ள என்ன உடைச்சான்னு தெரியாது, என் வீட்டுக்குள்ள வந்தான், உருக்கின வெண்ணைய சாப்பிட்டான், பானைய உடைச்சான், அப்படியே சும்மா பேச்சு கொடுத்தான், அதுக்கப்புறம் நான் தெரிஞ்சு தேட வரும்போது பக்கத்து வீட்டுக்கு ஓடினா, அவா துரத்தும் போது இப்ப என் வீட்டுக்குள்ள மறுபடியும் வந்திருக்கான். இத்தனை அநியாயம் பண்றானே, அக்கம் பக்கம் இருக்கிறவாளெல்லாம் இப்படி போட்டு வேண்டியபடியெல்லாம் படுத்துறது தான் உங்கள் கணக்கில் நியாயமா என்று சொல் யசோதாய் அப்படின்னா, யசோதை பார்த்தா நான் என்ன பண்ணணும் சொல்லுமா, வேற என்ன, உன் பையனை புடிச்சு இழுத்து உங்க ஆத்துக்கு அழிச்சுன்னு போனா அவ்வளவுதானே. வருக என்று உன் மகன் தன்னை கூவாய் வாழ ஒட்டான் மதுசூதனனே. வேற என்னமா வேணும்? வருக என்று வா வா அப்படின்னு உன் மகன் தன்னை, உன் பிள்ளைன்னு பெருசா சொல்லிக்கிறியே, யசோதை இளம் சிங்கம் பாட்டு பாடுறவாள்ல என்ன தவம் செய்தன யசோதாங்கிறா, அந்த உன் மகன் தன்னை கூவாய், கொஞ்சம் கூவி அழைத்துக்கொள். இதுக்கு மேல எங்க வீடு தாங்காது, இதுக்கு மேல விஷமம் பண்ணா எங்களால சமாளிக்க முடியாது, தயவு செய்து அவனை அழைத்துக்கொள். வாழ ஒட்டான், இவன் எங்களை வாழவே விட மாட்டான் போல இருக்கு. ஏன்னா எங்களுக்கு வாழ்வு என்பதே இந்த பால், தயிர், வெண்ணெய், நெய், மோர் இதை நம்பிதான் இருக்கு. இவனோ அதை வந்து திருடின்னு போயிடுறான், நாங்கெல்லாம் எப்படிமா வாழறது? வாழ ஒட்டான் மதுசூதனனே, இந்த மதுசூதனை எங்களை வாழ விட மாட்டான் போல இருக்குன்னா. இங்க மணவாள மாமுனிகள் அழகா வியாக்கியானம் பண்ணார். அகைன் இதெல்லாம் வந்து உடனே கிருஷ்ணன் வாழ விட மாட்டான் அப்படி புரிஞ்சுக்க கூடாது. இதெல்லாம் ஒரு குழந்தைய செல்லமாக சொல்வது. So take it with a pinch of salt. Manavala Mamunigal வியாக்கியானம் பண்றார், கிருஷ்ணன்னு சொல்லாம மணிவண்ணன்னு சொல்லலாம மதுசூதனன்னு ஏன் சொல்லணும்? மது என்ற அசுரனை அழித்ததால் பெருமாளுக்கு மதுசூதனன்னு திருநாமம் ஏற்பட்டதாம். சூதனன்னா வதம் பண்ணவன் அர்த்தம், மதுசூதனன்னா மது என்ற அசுரனை வதம் பண்ணவன் அர்த்தம். இங்க மாமுனிகள் வியாக்கியானம் பாருங்க, மதுன்னு ஒரு அசுரன் நல்லவர்களெல்லாம் படுத்தினா அவனை பெருமாள் வதம் பண்ணிட்டார். எதுக்குன்னா நீ நல்லவர்களை படுத்த வேண்டாம், நானே படுத்துறேன்னு சொல்லிட்டு மதுவை வதம் பண்ணிட்டு அவன் பண்ண காரியத்தெல்லாம் இப்ப இவன் பண்ணின்னு இருக்கான், மதுதான் எங்களெல்லாம் படுத்துறான்னு சொல்லி பெருமாள்கிட்ட பிரார்த்தனை பண்ண பெருமாள் மதுவை வதம் பண்ணிட்டார். அப்பா மது போயிட்டான்டா, பெருமாள் வதம் பண்ணிட்டார் அப்படின்னா இப்ப இவர் உள்ள பூந்து அவன் எப்படி டார்ச்சர் பண்ணானோ அதை விட 10 மடங்கு எங்களை போட்டு படுத்துறானே, இது நியாயமா? மீண்டும் சொல்கிறேன், பகவான் கஷ்டப்படுத்துறாங்கிற அர்த்தத்துல புரிஞ்சுக்க கூடாது, குழந்தை விஷமம் பண்றதுங்கிற கோணத்துல புரிஞ்சுக்கணும். இது எவ்வளவு அழகா மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார் பாருங்க. மதுசூதனன் என்றது முன்பு விரோதி நிரசனம் செய்து போந்தவன், இப்போது தான் விரோதியாய் நின்று நலியான் என்றான் என்கிற வெறுப்பாலே.
இது ரொம்ப புரியிறாப்புல சொல்றேன், கலோக்கியலா சொல்றேனே நினைக்க வேண்டாம், ரொம்ப கீழே சொல்றேனே நினைக்க வேண்டாம், மறக்காம இருக்கிறதுக்காக சொல்றேன். ஒரு ஏரியால பெரிய ரவுடி இருந்தாராம். அந்த ரவுடி எல்லாரையும் போட்டு படுத்தின்னு இருந்தாராம். இப்ப என்ன பண்ணா, இந்த ரவுடியை எப்படியாவது அழிச்சு ஒழிக்கணும், அப்பதான் மக்கள்லாம் நிம்மதியா இருக்கலான்னு பக்கத்து ஏரியால ஒரு ரவுடி இருந்தார். அவரை கூப்பிட்டு இந்த ரவுடியை எப்படியாவது நீ காலி பண்ணுன்னா நேரா வந்தார். இந்த ரவுடியை காலி பண்ணிட்டாராம். மக்கள் பார்த்தா அப்பா நம்ம நிம்மதியா இருக்கோம், அந்த ரவுடி போயிட்டான் அப்படின்னு நினைச்சிருந்தா இந்த ரவுடி வந்தான், அவனை அழிச்சதே உங்களை நான் கண்ட்ரோல் பண்றதுக்காகத்தான், இனிமே நான் 2 மடங்கு கஷ்டம் கொடுக்க போறேன் நானா. அது போல தாண்டா நீ பண்ண மதுவதம்ங்கிறாளாம். அதான் மதுசூதனனே. இந்த மதுசூதனன்னு ஒருத்தன் மதுங்கிற அசுரனாவது எங்களை படுத்தின்னு இருந்தான். அவன் படுத்தின பாடு கூட பரவாயில்ல போல இருக்கு. இவன் மதுசூதனன்னு மதுவை அழிச்சுட்டு அதுக்கும் மேல வந்து படுத்தின்னு இருக்கானே, உன் பிள்ளைய கொஞ்சம் அழைத்துக்கொள். திருவுடை பிள்ளை தான் தீயவாறு தேக்கமொன்றும் இலன் தேசுடையன் உருக வைத்த குடத்தோடு வெண்ணெய் உரிச்சி உடைத்திட்டு போந்து நின்றான். அருகிருந்தார் தம்மை அநியாயம் செய்வதுதான் வழக்கோ அசோதாய் வருக என்று உன் மகன் தன்னை கூவாய் வாழ ஒட்டான் மதுசூதனனே. திருவுடை பிள்ளை தான் தீயவாறு தேக்கம் ஒன்றும் இலன் தேசுடையன் உருக வைத்த குடத்தோடு வெண்ணெய் உரிச்சி உடைத்திட்டு போந்து நின்றான். அருகிருந்தார் தம்மை அநியாயம் செய்வதுதான் வழக்கோ அசோதாய் வருக என்று உன் மகன் தன்னை கூவாய் வாழ ஒட்டான் மதுசூதனனே. பெரிய இடத்து பிள்ளைன்னு உன் பிள்ளைக்கு செருக்கு இருக்கு. தன்னுடைய விஷமங்கள்லாம் பண்ணும்போது எந்த தயக்கம் தேக்கம் தடை எதுவுமே இல்லை. அவன் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு பண்ணிண்டு அதைத்தான் தனக்கு புகழ் என்றும் கருதுகிறான். வீட்டுல உருக்குவதற்காக பாத்திரத்துல அடுப்புல வைத்திருந்த அந்த வெண்ணெய் குடத்தோட எடுத்து அப்படியே உறிஞ்சி சாப்பிட்டான். பாத்திரத்தையும் தூக்கி போட்டு உடைச்சான். ஒண்ணும் தெரியாத மாதிரி என் பக்கத்துல நின்னு பேசின்னு இருக்கான். இப்படி அக்கம் பக்கம் இருக்கிறவாளெல்லாம் போட்டு அநியாயம் இஷ்டத்துக்கு படுத்துவது இதுதான் நியாயமா? சொல்லி யசோதா, உன் மகனை வா என்று அழைத்துக்கொள், இவன் இந்த மதுசூதனன் எங்களெல்லாம் வாழவே விடமாட்டான் போல இருக்கு என்று சொல்வதுதான் இந்த பாசுரத்தின் திரண்ட பொருள். அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம். Being born as the child of the chief of the cowherds, he is doing all forms of mischiefs without any hindrance. He considers mischiefs as the source of his fame. This child entered our home and drank the melted butter along with the pot and broke the pot on the floor. And then he comes near me and smiling as if he didn't do anything. Yashoda, tell me, is it fair to trouble all neighbors like this?
Please call your child by your side, this Madhusudana will not let us live என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இப்ப பெரியாழ்வார் யசோதை பார்த்தா என்னமா பெரிய பெரிய புகாரா சொல்றாளே. சிலது சொல்லுவா இல்லையா, ஒரு சின்ன புகார் பா, இது இப்படிப்பட்ட புகார் நம்ம பையன் பண்ணிட்டானான்னு யோசிச்சுட்டு இருப்போம். அதுக்குள்ளேயே பையன் பேர்ல இன்னும் பெரிய புகார் வந்தா இதுவும் பண்ணானான்னு இன்னும் வியப்பா இருக்கும். அந்த மாதிரி என்னம்மா இது பெருசு பெருசா என் குழந்தை பண்ணித்துங்கிறேள், அதெல்லாம் பண்ணாது, இருங்கோ உங்க ஆத்துக்குள்ளதான் குழந்தை இருக்கான், நான் அவனை கூப்பிட்டு எப்படியாவது வெளியில அழிச்சுன்னு வந்துடுறேன்னு அடுத்த நாலாம் பாசுரத்துல பெரியாழ்வார் யசோதை போதுண்டா விஷமம், கெட்ட பேர் வாங்கிக்காத, வெளியில வான்னு கூப்பிட போறா. நாமும் சேர்ந்து அடுத்த பாசுரத்தில் அழைப்போமா? பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
திருவுடை பிள்ளைத்தான் தீயவாறு தேக்கமொன்றுமிலன் தேசுடையன். திருவுடை பிள்ளைத்தான் தீயவாறு தேக்கமொன்றுமிலன் தேசுடையன். உருக வைத்த குடத்தோடு வெண்ணெய் உறிஞ்சி உடைத்திட்டு போது நின்றார். அருகிருந்தார் தம்மை அநியாயம் செய்வது தான் வழக்கோ அசோதாய். வருகவென்று உன்மகன் தன்னை கூவாய் வாழ ஒட்டான் மதுசூதனனே. வருகவென்று உன்மகன் தன்னை கூவாய் வாழ ஒட்டான் மதுசூதனனே.